சிறகடிக்க ஆசை டுடே எபிசோட். வித்யா வராங்க. வித்யா வந்து வாங்க மீனா இங்கே வந்திருக்கீங்கன்னுவாங்க. என்ன மீனா இந்த பக்கம் வந்திருக்கீங்க? ஓ ரோகிணியை பார்த்து பேச வந்தீங்களா அப்படின்றாங்க. மகேஸ்வரி கிட்ட கிருஷ்ண பற்றி பேச வந்தீங்களா அப்படி இப்படின்னு பயங்கரமாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நிறைய விஷயங்களை அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. அதாவது கிறிஷ் பாவம், நான் நம்பர் கேட்டேன் கிறிஷுடைய அம்மா அது கொடுக்க இவ அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ஏன்டி சைலண்ட்டாக இருடி அப்படின்னு மகேஸ்வரி சொல்லுவாங்க. மீனாக்கு எல்லாம் உண்மை தெரியுன்றது அவளுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. அதுக்கப்புறமா இவங்க அது இதுன்னு பேசிகிட்டு இருக்கவும் ரோகிணியோட அதாவது கிறிஷுடைய அம்மா வந்து வேற எங்கேயோ ஒரு ஊருக்கு போயிட்டாங்களாம். அவங்க எங்கேயும் போகல வித்யா, நான் பார்த்துட்டு சென்னையில் தான் இருக்காங்க. அப்படியா, சென்னைக்கு எப்போ வந்தாங்க? மகேஸ்வரி உனக்கு எப்படி தெரியுன்றாங்க. சென்னையிலையா, எங்கே இருக்காங்க, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், அவங்க பேர் கூட ரோகிணி தானே அப்படின்னு. என்னது ரோகிணியா அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க மீனா. எல்லாமே மீனாக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி மகேஸ்வரி சொல்கிறாங்க. மீனா எல்லாம் உண்மையும் தெரியும். ஆமாம் எனக்கு தெரியுன்றாங்க. வித்யா நீங்களும் சேர்ந்து மறைச்சிட்டிங்களா? இல்லை இல்லை மீனா, நான் சொல்லணும்னு நினச்சி எத்தனையோ டைம் வந்து இவளை சொல்ல சொன்னா, ஆனால் இவ தான் வந்து சொல்லவே மாட்டேன்னு சொல்லிட்டா. என்னை மன்னிச்சிடுங்க, நான் வேணும்னு எதுவும் பண்ணலைன்றாங்க. அதுக்கப்புறமா வந்து நான் இந்த உண்மையெல்லாம் வந்து க என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தெரியும், இப்படியெல்லாம் மறைக்காதுன்னு பல டைம் சொல்லிட்டேன்னுவாங்க. சே உனக்கு அசிங்கமாகவே இல்லையே ரோகிணி அப்படின்றத சொல்லிட்டு கண்ணா பின்னா திட்டிக்கிட்டு இருக்காங்க. பொய் மேலே போய் அடிக்கிட்டே போய்கிட்டு இருக்கான்னுவாங்க. அடுத்து நீ என்னதான் பண்ண போறேன்றாங்க. இப்படி தனித்தனியாக இருந்தாலாம் கண்டிப்பாக எந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் வராது கிருஷிக்கும் மனோஜுக்குன்றாங்க. ஒரே வீட்டில் இருந்தால் தான் நீ கற்பனையில் உருவாக்குன அந்த அம்மா இருந்தா என்ன செத்தா என்ன? மீனா என்ன சொன்னீங்க? கற்பனையில் இருந்த அம்மா இருந்தா என்ன செத்தா என்னன்னு சொன்னேன். இது நல்லா இருக்குல்ல, அதாவது கற்பனையில் இருக்கிற அந்த அம்மா செத்துட்டாங்கன்னு சொல்லலாம், அப்போ நீ தவறான முடிவு எடுக்க போறியா அப்படின்ற மாதிரி வித்தியா சொல்லுவாங்க. தவறான முடிவு இல்லை, நான் வந்து செத்துட்டு தான் சொல்லிட்டு ஒரு பொய் சொல்லிடலாம். அப்போ வந்து என் அம்மா கிருஷை கூட்டிகிட்டு அந்த வீட்டுக்கு வந்துருவாங்களே, இது நடக்கிற காரியமா? கண்டிப்பாக நடக்கும். பிளான் எப்படி நல்ல ஐடியா கொடுத்தீங்க ஐடியா, ஆனால் ஒவ்வொரு செகண்டுக்கு நல்லா யோசிக்கிறீங்க, என்னம்மா பிளான் போடுறீங்க? ச்சே ஆமாம் மீனா, இப்படி தான் ரோகிணி வந்து டக்கு டக்குன்னு யோசிப்பா, ஆனால் எந்த கிரிமினலாக யோசிக்கிற பார்த்தியானுவாங்க. மீனா கண்ணா பின்னா திட்டுறாங்க. என்ன பண்ணுறியே பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் உன்னுடைய விருப்பம்ன்றாங்க. நீ இதை சரியாக பண்ணி முடிக்கவல்ல, கண்டிப்பாக பண்ணி முடிப்பேன்றாங்க. உன்னால் விஷயம் தெரிஞ்சுட்டு நாளாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு மீனா ரோகிணி திட்டிட்டு அங்கேருந்து கோவத்தோடு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே ரோகிணி ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஃபோன் கால் வருது. பேசிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நீத்து. இதை உடனே வந்து ரவி கிட்ட சொல்லணும், ஸ்ருதிக்கு தெரியப்படுத்தணும்னு ரவி கால் பண்ணுறாங்க. சொல்லுங்க நீத்துன்றாங்க. ரவி ஸ்ருதி இருக்காங்களா பக்கத்தில்? இல்லை அவ வெளியே போயிட்டா. அப்படியா, சரி ஸ்ருதியோடைய ரெஸ்டாரண்ட் வந்துருங்க. என்ன ஒரு சந்தோஷமான ஒரு குட் நியூஸ் தான், அது நம்மளோட ரெஸ்டாரண்ட்டில் சொல்லல, அது அங்கே வச்சு தான் சொல்லணும்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுருவாங்க. என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கர எக்ஸைட்டிங் இருக்காங்க. அதுக்கப்புறம் அம்மா கிச்சனை சமைச்சிட்டு இருக்கவும் மீனா, நான் என் அம்மாவுக்கு சொல்லிட்டு கரெக்டாக உண்மையை சொல்லிடுவாங்களா? கண்டிப்பாக சொல்லிடுவாங்கன்னா முத்து இருந்தால் நல்லா இருக்காது, ஏன் அவர் கண்டிப்பாக இருக்கணும், ப்ளீஸ் மீனா வேண்டாம் மீனா அப்படின்றாங்க. நீ எதுக்காக அந்த பூக்காரிக்கிட்ட கெஞ்சிட்டு இருக்க, இதை வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்க, எதுக்கு அப்படி பேசிட்டு இருக்கா அப்படின்ட்டு விஜயா சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி அது வந்து என்ன சொல்லு, இல்லை சமைக்க சொன்னாங்க வேண்டாம்னு சொன்னேன், ஏன் அவ சமைக்க முடியாதாம்மான்னு மீனா திட்டம். இல்லை இல்லை அவங்க சமைக்கிறேன்னு சொன்னாங்க, நான் தான் சமைக்கட்டுமான்னு கேட்டேன். இல்லை வேண்டாம் முதல்ல கற்றுக்கோங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதான் வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்ட்டு சமாளிச்சிட்டாங்க. என்னம்மா நடிக்கிறேன்ட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. முத்து சவாரிக்கு போகிறேன்றவங்கள மீனா தடுத்துடுறாங்க, போகக்கூடாதுன்னு இன்னைக்கு ரெஸ்ட் எடுங்கன்ட்டு. ஏன்னா கிறிஷோடைய அம்மா வரும்போது முத்து இருக்கணும் இல்லையா அப்படின்றதுனால இருக்க வச்சிருவாங்க. ரோகிணி இதை பார்த்து போகிறன்றவனே தடுத்துட்டாளேன்ட்டு. அப்புறமா ரவி ரெஸ்டாரண்ட் வந்துக்கிறத பார்த்து ஸ்ருதி எதுக்கு வந்திருக்க, நீத்து வர சொன்னாலும் நீத்து வந்து ஸ்ருதியை கட்டி பிடிச்சதும் இல்லாமல் ரவியை கட்டி பிடிச்சி கையில் முத்தம் கொடுக்குறாங்க. உன்னால் எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப காண்டாகிறாங்க ஸ்ருதி. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.